தைரியம். ஏன்னா இப்போ நீங்கள் அடிச்சவங்க மேலே எஃப்ஐஆர் இல்லை. ராஜீவ்காந்தி வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி கொடுத்த கம்ப்ளைண்ட்டு கூட இப்போ வரைக்கும் காவல்துறை வாங்க வாங்க மாட்றாங்க, கம்ப்ளைண்ட்டை வாங்க மாட்றாங்க.
ஆமா, எடுத்துக்கல. ம்.
அப்போ உங்ககிட்ட அதிகார பலம் இருக்கிறது, உங்ககிட்ட வசதி இருக்கு. மூணு முப்பது லட்ச ரூபா தொண்ணூறு லட்ச ரூபா மதிப்புள்ள வாகனங்கள், மூன்று வாகனங்களில் நீங்கள் போறீங்க. உங்ககிட்ட படை இருக்குது, பலம் இருக்குன்னா நீங்கள் வந்து சாதாரணமாக டூ வீலரில் எந்த விதமான படையோ பலமோ இல்லாமல் வல்னரபுளாக போகிற ஒருத்தனை நீங்கள் அடிக்க முடியும். ஆமாடா அடிச்சேன்னு நீங்கள் மேடையில் போட்டு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆயிரம் ஆண்டுகளாக இந்த ஆண்டான் அடிமைன்னு நடந்ததுன்னு சொல்கிறீங்கல்ல, நடந்தது. நான் நடக்கவே இல்லைன்னா மறுக்கிற ஆள் கிடையாது, நடந்தது. ஆனால் அதை இந்திய தத்துவவாதிகள் தான் போராடி மாற்றினார்கள். அதுதான் அஸ்வத்தாமுடைய கோட்பாடு. இந்து மதத்தில் வந்து எந்த விதமான பாகுபாடுமே இல்லாமல் இருந்ததுன்னு பேசுகிறவன் கிடையாது நான். அது வந்து அப்படி அப்படி பேச முடியாது. ஆர்எஸ்எஸ் போன்ற இயக்கங்களும் ராமானுஜர் போன்ற இந்திய தத்துவவாதிகளும் வள்ளலார் போன்ற இந்த தர்மத்தில் பயணித்தவர்களும் தான் அதை மாற்றினார்களே ஒழிய இந்த மாதிரியான திராவிடம் பேசியவர்கள் மாற்றலைங்கிறதா என்னுடைய கருத்தை ஒழிய இங்க வந்து பாகுபாடு.